வணக்கம்.
Jerlin ஸ்டுடியோவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடி ஜோக்ஸ் ரெடி, நீங்க ரெடியா? Let's go.
மாடால பைக் ஓட்ட முடியாது ஐயா.
ஏன்னா அதுக்கு டிரைவிங் தெரியாத.
யானை ஒண்ணு பஸ்ல போச்சுதான், ஆனா அது டிக்கெட் வாங்கல. யா?
ஏன்னா அந்த பஸ்ஸில் யானைக்கு டிக்கெட் ஃப்ரீயா.
குழந்தை ஒண்ணு போனை சைலண்ட்ல வச்சுட்டு கேம் விளையாடுறா. ஐயா?
ஏன்னா அவனுக்கு கேம் சவுண்டு கேட்டாலே ஹோம்ஒர்க்கு ஞாபகம் வந்துடுமா.
சிங்கம் ஸ்கூலுக்கு போகலையா? யா?
அதுதான் ஆல்ரெடி கிங் ஆச்சே.
மீனு லேப்டாப்பை ஓபன் பண்ணல. யா?
அது ஆல்ரெடி நெட்ல தான் இருக்குது.
குரங்கு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணல. யா?
ஏன்னா குரங்கு பனானா பட்டுன்னு தேடிட்டு இருந்துச்சான்.
முதல்ல ஒரு காகம் வந்துச்சு, அதை ஃபாலோ பண்ணி மற்றொரு காகம் வந்துச்சு. திடீர்னு பார்த்தா பின்னாடி வந்த காகத்தை காணுமா? யா?
ஏன்னா முதல்ல உள்ள காகம் பின்னாடி உள்ள காகத்துக்கு கா கான்ற லொக்கேஷனை ஷேர் பண்ணலையா.
பள்ளி மேக்ஸ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுச்சு. யா?
ஏன்னா அது சுவரை பிடிச்சிட்டு இருந்துச்சாம்.
குருவி ஏன் மெசேஜ் அனுப்பல?
குருவி மரத்துல இருந்தனால அதுக்கு நெட்வொர்க்கு வீக்கா இருந்துச்சாம்.
வீடை கிளீன் பண்ணணும்னு சொன்னாலே குழந்தை காணாம போயிடுதான். ஏன்?
ஏன்னா அந்த குழந்தை நிஜாமூர்ல இருந்துச்சாம்.
டீச்சர் ஒரு மாணவன்ட்ட கேட்டாங்களாம், டேய் உன்னோட ஹோம்ஒர்க் எங்கடான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் என்ன சொல்லியிருப்பான்?
என்னுடைய ஹோம் வீட்டில் இருக்கு மிஸ், என்னுடைய ஒர்க்கு வரல அப்படின்னு சொன்னானா.